தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தலைமையில் கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று நடந்த பொதுக்கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இந்த நிகழ்வில் பெருமளவில் கூட்டம் கூடியிருந்த நிலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் ஏற்பட்ட குறைபாடுகளே இந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் என்றும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கரூர் மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜயின் பேரணியின் போதும் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தது மற்றும் பலர் காயமடைந்தது குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல காவல்துறை ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்தது. இது தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்குமாறும் கரூர் காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் நிலையான செயல்பாட்டு நடைமுறைகள் வகுக்கப்படும் வரை மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் அரசியல் பேரணிகள், வாகன பேரணிகள் மற்றும் அது போன்ற பொது நிகழ்வுகளை நடத்தவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சமீபத்திய கரூர் நெரிசல் போன்ற சம்பவங்களை தடுக்க பெருந்திரளான கூட்டங்களுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை வகுக்க கோரிய நான்கு பொதுநல மனுக்களை விசாரித்த போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நிலையான செயல்பாட்டு நடைமுறைகள் இறுதி செய்யப்படும் வரை ஒதுக்கப்பட்ட இடங்களை தவிர மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் எந்த கூட்டங்களுக்கும் அனுமதிக்கப்படாது என்றும் அரசும் நீதிமன்றத்தில் உறுதியளித்தது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் விஜயின் பிரச்சார பேருந்து முக்கிய பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்து வாகனத்தை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. கரூரில் விஜயின் பிரச்சார பேருந்து வருவதற்காக ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் காத்திருந்தனர். கட்சி தொண்டர்கள் பேருந்தின் முன்னும் பின்னும் கூட்டத்தை உருவாக்கி சாலைகளை அடைத்தனர். வாகனம் வரும்போது கூட்டம் நகர்ந்ததால் நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டுநர் நெரிசலை கவனித்தும் நிறுத்தவில்லை என கூறப்படுகிறது. இரு சக்கர வாகனங்கள் விஜயின் பேருந்தில் சிக்கிய வீடியோக்களும் வெளிவந்தன. விஜயின் பிரச்சார வாகனம் நேரடியாக சம்பவத்துக்கு காரணமாக கருதப்படுகிறது. வாகனம் தவறான பக்க சாலையில் சென்று கூட்டத்தின் நடுவில் நின்றது. ஹிட் அண்ட் ரன் போல பேருந்து ஓட்டுநர் நெரிசலை பார்த்ததும் முன்னோக்கி சென்றார் என்ற குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுகின்றன. பிரச்சார வாகனம் இரு சக்கர வாகனங்களை இடித்து ஓடியதால் பேருந்தை பறிமுதல் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் விஜயின் பிரச்சார பேருந்துக்கு ஆயுத பூஜை போடப்பட்ட நிலையில் இனி அப்படியே அந்த பேருந்தை ஓரம் கட்டியிருக்கிறார்கள். இனி அவர் ஜெயலலிதா பணியில் பிரச்சாரம் மேற்கொள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக விஜய் ஆசையாக தயார் செய்த பேருந்து இப்போது பனையூரில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
இனி இந்த பேருந்தை பிரச்சாரத்திற்கு எடுக்க வேண்டாம் என்று விஜய் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பேருந்துக்கு ஆயுத பூஜை போட வேண்டும் என்கிற எண்ணமே விஜய்க்கு இல்லை என்கிறார்கள். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் எங்கிருந்தோ போன் செய்து பேருந்துக்கு பூஜை செய்தே தீர வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். அதனால் தான் அந்த பேருந்துக்கு பூஜை நடந்ததாக கூறுகிறார்கள். கட்சியில் விஜய்க்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள் கரூர் சோகத்தை பிரதிபலிக்கும் விதமாக தவெக கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்றும், குறிப்பாக பனையூர் தவெக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்றும் ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது விஜய் காதுகளுக்கு போகவில்லை என்கிறார்கள். விஜய் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என அவருக்கு அவ்வப்போது ஆலோசனை சொல்ல முயல்கிறார்கள் சில நடுநிலையாளர்கள். ஆனால் அவருக்கு சில விஷயங்கள் செல்ல விடாமல் புஸ்ஸி ஆனந்த் போன்ற நபர்கள் தடுப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்நிலையில் பேருந்தில் இனி பிரச்சாரத்திற்கு போகக்கூடாது என்று முடிவெடுத்து இருக்கிற விஜய் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதன் தலைநகர் பகுதிகளுக்கு செல்லாமல் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி, மதுரை போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய காலி மைதானத்தை தேர்ந்தெடுத்து விஜய் நிற்பது போல் ஒரு மேடை மட்டும் தயார் செய்து அந்த இடத்திலிருந்து பேசுவதாக விஜய் முடிவெடுத்திருக்கிறாராம். கிட்டத்தட்ட ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மண்டல வாரியாக மேற்கொண்ட பிரச்சாரம் போல விஜய் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக விஜயின் பிரச்சார பேருந்தை ஹிட் அண்ட் ரன் முறை வழக்கில் பறிமுதல் செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து பனையூர் அலுவலகத்தில் உள்ள பேருந்தை பறிமுதல் செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளனர். விரைவில் விஜயின் பிரச்சார பேருந்து காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.